வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க குண்டு மல்லி பற்றிய ஒரு தொகுப்பு. இன்றைய சந்தை விலை மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னாங்க 900 ரூபாங்க இன்றைக்கி ரேட்டு. நண்பர்கள் சில பேர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இன்னும் 1800 1500 போகுதுன்னு சொல்லியிருந்தீங்க. என்னன்னு தெரியலைங்க. திருவண்ணாமலை மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க போகுது. கிருஷ்ணகிரி மாவட்டம் நல்லா ப்ரைஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா 3550 ரூபாங்க ஒரு கிலோ மல்லி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ப்ரைஸ் போய்கிட்டுருக்கு. தெரியலங்க கரெக்டாக. இப்போ நம்ம கூட பார்க்கணுங்க. இப்போ திருவண்ணாமலை மார்க்கெட் தவிர்த்து வேறு எந்தெந்த ஏரியாவில் வந்து நல்லா விலை போகுதுன்னு பார்க்கணும். ஹைதராபாத்தில் வந்து நல்லா விலை போகுதுங்க. ஏன்னா நம்ம ஃபார்மில் நம்ம மார்க்கெட்லேயே நம்ம பார்த்துருக்கோம், கண் கூட பார்த்துருக்கோம். ஹைதராபாத்லேருந்து வந்து நைட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு ஏர்லி இந்த மார்னிங்கில் வந்து ஃப்ளவர் ஒரு 100 கிலோ 200 கிலோ 300 கிலோ ஃப்ளவர் வாங்கிட்டு ஐஸ் பேக்கில் வாங்கிட்டு அந்த ஃப்ளவர் வந்து கேரி பண்ணிவிட்டு ஹைதராபாத் போயிட்டு அங்கே போய் சேல் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு குரூப்பு ஸ்டேட் டு ஸ்டேட்டு. இது வந்து இன்னொரு குரூப் எப்படி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இன்டர்னல் நம்ம ஸ்டேட்டுக்குள்ளேயே தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இப்போ இவங்களோட பிரதான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 100 கிலோ பூ வாங்கிட்டு அந்த ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாங்க. இது உதாரணத்துக்கு 200 ரூபா போகுதுன்னா ஒரு 300 ரூபாய் இவங்க வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாங்க ஒரு கிலோவுக்கு மேலே. அந்த மாதிரி வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா வேறு ஒரு இடத்துக்கு விற்றுறாங்க அந்த பூவை. டாஞ்சூரோ, திருச்சி, சேலம் அந்த மாதிரி இடத்துக்கு போயிடுதுங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்க ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க அதில். ஏன்னா இது ஒரு தேர்ட் பார்ட்டி பையர் கிடைக்கும்போது பேசும்போது அப்படி தான் சொன்னாங்க. அப்போது நாங்கள் எங்களுக்கும் கூட அப்ரோச் பண்ணாங்க, இந்த மாதிரி இப்போ கொடுக்குறீங்களான்னு கேட்டு. நான் வந்து இல்லை சார் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வாங்குறவங்களும் நமக்கு வந்து புதுசு தான், அந்த தேர்ட் பார்ட்டி பையர் யார்கிட்ட போகுதுன்னு அதுவும் புதுசு தான். நம்ம மொத்தமாக ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம பூ சேல் பண்ணிவிட்டு லாஸ்ட் 1 மந்த்துக்கு அப்புறம் பணம் கிடைக்கும். அது ரிஸ்க்குன்ற மாதிரி தான் தோணுதுங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்தால் நமக்கு இதை விட டபுள் மடங்கு நமக்கு ரேட்டு கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. இது யாராவது முயற்சி பண்ணால் கூட நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். பட் இந்த சமயத்தில் இப்போ நாங்கள் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க விரும்பலைங்க. ஏன்னா திருவண்ணாமலை மார்க்கெட்டுக்குள்ளேயே கடை இருக்கிறதுனால கரெக்டாக வந்து 3ஆம் தேதி வந்து கரெக்டாக பட்டி பைசா கொடுத்துட்றாங்க. நம்ம எவ்வளோ பூ போடுறோமோ அந்த பூ வந்து பட்டி பைசா வந்து நமக்கு கிடச்சிருதுங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எல்லாமே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்சீசன் கொஞ்சம் இப்போ பூ வந்து கொஞ்சம் பூ குறைவாக தாங்க வரும்.
நம்ம இந்த சமயத்தில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எவ்வளோ பூ வருதோ அந்த பூவை வந்து நம்ம வந்து சிறப்பாக எடுத்து எவ்வளோ ஏர்லி மார்னிங்கில் கொண்டு போய் நம்மளால் செல் பண்ண முடியுமோ அவ்வளோ ஏர்லி மார்னிங்கில் கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா, ஒரு காலையில் 800 ரூபா போகுதுன்னு வச்சிங்களேன். ஒரு 10:30 11 மணிக்கு போகும்போது அதே பூ வந்து கிட்டத்தட்ட 700 ரூபாய் ஆகிடுதுங்க. இப்போ எங்களுக்கும் அந்த மாதிரி தான் நடந்தது நேற்று. ஏர்லி இந்த மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா விடியற்காலையில் 850 ரூபா போயிடுச்சுங்க ஒரு கிலோ பூ. அங்கேருந்து நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கடைக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தோம். எவ்வளோ சார் பூ ரேட்டுன்னு பார்த்தோம், 850 ரூபான்னாங்க. அப்புறம் நாங்கள் பூவெல்லாம் எடுத்து முடிக்கிறதுக்கு ஒரு 11 மணி ஆகிடுச்சிங்க. 11 மணிக்கு பூ கொண்டு போய் போடும்போது பார்த்தா 680 ரூபா தான் கொடுத்தாங்க அந்த சமயத்தில். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 150 170 ரூபா ஒரு கிலோவுக்கு மேலே குறைஞ்சிருச்சுங்க. சரி, ஒரு 10 கிலோ பூ நம்ம கொண்டு போய் போடும்போது நம்ம எவ்வளோ பாருங்களேன் நீங்களே, ஒரு 1700 ருபீஸ் வந்து நமக்கு லாஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 கிலோ பூக்கு இவ்வளோ லாஸ் ஆகுதுன்னா ஒரு 50 கிலோ பூ போடும்போதெல்லாம் எப்படி இருக்கும் பாருங்களேன். இதுதான் நமக்கு சில நுணுக்கங்கள் வந்து நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டோம்னா அதை வந்து நம்ம வந்து இந்த வருமானம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணிக்கலாங்க. அதுக்கடுத்து நேற்று நம்ம சொன்ன வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேங்க. நீங்கள் வீடியோ யாரும் நம்ம நண்பர்கள் பார்க்கல, நீங்கள் மறுபடியும் பாருங்கள். உரம் டீட்டெயில்ஸு, அடி உரம், மேல் ஸ்ப்ரேயிங் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோங்க. இது வந்து ஒரு ஃபீல்டு. இந்த ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை இருக்குங்க, செம்மரம் போட்டிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஊடு பயிர் வந்து செம்மரம் இருக்குங்க நடுவில். அதேமாதிரி சந்தனம் வந்து அங்கங்கேன்னு சொல்லிட்டு சந்தன மரமும் நம்ம ஊடு பயிராக இதில் போட்டிருக்கோம். பிரதான பயிர் வந்து நம்மக்கிட்ட தென்னை தாங்க. இதில் இந்த ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த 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 பிளாட்டில் ஒரு 500 தென்னை இருக்குங்க எல்லா இடத்துலையும் சேர்த்து. அதேமாதிரி வந்து ஒரு 5000 ஒரு ஊடு பயிரில் வந்து நம்ம வந்து முருங்கை போட்டிருக்குங்க. இந்த மாதிரி நம்ம கலப்பு பயிர் நம்ம பண்ணும்போதுங்க நமக்கு ஒரு வருமானம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. இல்லாட்டி நமக்கு என்ன வரும்னா, ஒரு பயிர் நம்ம பண்ணும்போது சார்ந்து நம்ம இருக்கும்போது நம்ம வந்து ஒரு லாஸ்ட்டில் கொண்டு போய் விட்டுதுன்னா அந்த வருடம் முழுவதும் நம்ம லாஸ் நம்மளால் ஏற்றுக்க முடியாதுங்க. நம்மளுக்கு வாழ்வியல்லே நமக்கு வந்து கொஞ்சம் குளறுபடி வந்துடும். இதெல்லாம் செம்மரங்க, இப்போ போச்சு பாருங்கள், அதெல்லாம் செம்மரம், இதெல்லாம் சந்தன மரங்க. இதெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சுட்டோமுங்க, நம்ம ஒரு 10-20 வருஷம் நம்ம வெயிட் பண்ணால் போதுங்க தாராளமாக. இது நல்ல விலைக்கு போயிடுங்க. நம்ம ஆனால் லட்சங்கள் மரம் வந்து விற்கும்போது தான் பையர் கிடைக்கிறது சிரமமாக இருக்கும். அதேமாதிரி தேக்கு மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்சம் 2 லட்சம் சொன்னால் தான் பையர் கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு 20,000 30,000 சொன்னோம்னா நிறைய பேர் இருக்காங்க நம்ம வந்து தேக்கு மரத்தை வெட்டி கொண்டு போகிறதுக்கு. இதை ஊடு பயிராக நம்ம ஊடு பயிராகவும் பண்ணலாம், இல்லை நம்ம வந்து வரப்பு உரமாக பயிர் கூட நம்ம பண்ணலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மரங்க. இதெல்லாம் செம்மரம், இதுவும் செம்மரம். இதெல்லாம் போட்டு நம்ம தென்னையில் ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து ரிட்டையர்மெண்ட் பிளான் மாதிரி வச்சுக்கோங்களேன். இன்னும் நம்ம கொஞ்சம் யங் ஏஜில் பண்ணோம்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வருமானம் வந்து சிறப்பாகவே இருக்குங்க. எல்லாமே நம்ம வந்து நம்ம பிளான் பண்ணுற ஒரு பட்சத்தில் இதெல்லாம் வந்து பாருங்கள். இதெல்லாம் நம்ம லைஃப் டைமில் நம்ம வந்து நல்லா ஒரு ஈல்டு எடுத்துடலாங்க. இதெல்லாமே எல்லாமே டிம்பர் ட்ரீயில். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பூ வரதுக்கு ஏற்பாடு பண்ண ஒரு ஃபீல்டுங்க. இப்போ தான் இதில் வந்து சின்ன சின்னதாக ஒரு அரும்பு, நிறைய அரும்பு கட்டியிருக்கு. இது இன்னும் நமக்கு வீடியோவில் கூட கவர் ஆகலை. நிறைய அரும்பு கட்டியிருக்குங்க. ஒரு ஃபீல்டு வந்து நம்ம பூ வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு நம்ம செஞ்சிட்ருக்கோம். அது கிட்டத்தட்ட அதுவும் வந்துகிட்ருக்கும், இதுவும் வந்துகிட்ருக்கும். பட் என்னென்னா அது கொஞ்சம் ஃப்ளவர் டவுன் ஆகும்போது இது ஸ்டார்ட் ஆகுங்க. ஸோ நமக்கு வந்து எல்லா நாட்களும் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கண்டினியூஸாக வரா மாதிரி நமக்கு ஒரு சின்னதாக ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை வந்து பண்ணியிருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அது எவ்ரிடே நமக்கு ஃப்ளவர் வரும். ப்ளஸ் நம்ம ஒரே ஷாட்டில் ஒரு 2-3 ஏக்கரில் வந்து ஃப்ளவர் வரும்போது நம்ம ஆட்கள் கிடைக்கிறது சிரமம், பூ பறிப்பது சிரமம், இதெல்லாம் சிரமமாக இருக்குங்க. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி சமயத்தில் பூ வந்து பேட்ச் டு பேட்ச் நம்ம பண்ணும்போது நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்குங்க. ரெண்டாவது மார்க்கெட் வந்து ப்ரைஸ் கூட இந்த மாதம் அடுத்த மாதம், இந்த மாதம் அடுத்த மாதம் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும்போது நம்ம டெய்லி பூ போடும்போது அந்த விலை வந்து நமக்கு நல்ல விலையும் கிடைச்சிடும். கொஞ்சம் ஒஸ்ட்டான இருக்கும்போது ஒஸ்ட்டான விலையும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே சமயத்தில் எல்லா பூவும் வந்து விலை ரொம்ப குறைவாக போச்சுன்னா நமக்கு நல்ல விலை போகும்போது பூ இல்லாமல் போயிடுங்க. இதுதான் நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணலாங்க. ஒரு 3 ஏக்கர் வந்து நம்ம வந்து மல்லி போட்டிருக்கோம். இப்போ அந்த மல்லியில் நம்ம எவ்வளோ நிகர லாபம், எவ்வளோ வருமானம் வரும்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டாக சொல்கிறேங்க, நமக்கு ஒரு 5 லட்சம்ங்கிறது சாதாரணமாக நம்மளால் எடுக்க முடியுங்க. நமக்கு ஒரு நாளைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு 40 கிலோ பூ எடுத்தால் போதுங்க. நம்ம ஒரு மாதத்துக்கு 1.2 டன் 1200 கிலோ நம்ம வந்து பூ எடுத்துடலாம். ஒரு 400 ரூபா 300 ரூபாலாம் போட்டாக்கா நான் நிச்சயமாக நம்ம வந்து ஒரு 4 லட்சம் 5 லட்சங்கிறது சாதாரணமாக எடுக்க முடியும். எல்லா செலவும் போய் நம்ம ஒரு 3 லட்சம் 2 லட்சம் நின்னா கூட நமக்கு போதுமானது தாங்க. நன்றி நண்பர்களே. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க. நம்ம சேனல்.